நேர்கள் அனைவர்களுக்கும் உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. இந்தியாவில் உள்ள யூத பழங்குடியினரை இஸ்ரேலில் குடியேற்றம் செய்ய ஒப்புதல். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள எஞ்சிய 5800 யூதர்களையும் தங்கள் நாட்டில் குடியமர்த்தும் திட்டத்துக்கு இஸ்ரேல் அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. மேற்காசிய நாடான இஸ்ரேலைச் சேர்ந்த பினே மொனேஷே சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் குறிப்பாக மிசோரம் மற்றும் மணிப்பூரில் வசித்து வருகின்றனர். இவர்கள் யூத மதத்தின் ஒரு பிரிவினர்கள் ஆவர். இவர்களை இஸ்ரேலுக்கு குடிபெயரச் செய்வதற்கான திட்டத்துக்கு அந்த நாட்டு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த சமூகத்தினரை ஹிப்ரு மொழியில் அலியா என அழைக்கின்றனர். ஏற்கனவே பல செயல்முறையில் உள்ள இத்திட்டத்தின் முதற்கட்டத்தில் 1200 பேர் 2026ஆம் ஆண்டின் இறுதிக்குள் இஸ்ரேல் குடிபெயர் உள்ள நிலையில் எஞ்சிய 5800 பேரை அழைத்துக் கொள்வதற்கான திட்டத்துக்கு அந்நாட்டு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இத்திட்டம் முழுமையாக வருகிற 2030ஆம் ஆண்டுக்குள் நிறைவடையும் என தெரிகிறது. இவர்களுக்கான விமான பயணச் செலவுகள், குடிபெயர்வுக்கு முந்தைய நடைமுறைகள், தற்காலிக வீடுகள் உள்ளிட்டவைகளுக்கான திட்டச் செலவாக கிட்டத்தட்ட 238 கோடி ரூபாய் சிறப்பு நிதி தேவைப்படுகிறது. கடந்த 20 ஆண்டுகளில் இந்தியாவில் இருந்து 4000 பேர் ஏற்கனவே இஸ்ரேலுக்கு குடிபெயர்ந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பழங்குடியினரான பினே மெனேஷா சமூகத்தை சேர்ந்த பினே மெனேஷே சமூகத்தினர் 2700 ஆண்டுகளுக்கு முன் இஸ்ரேலில் இருந்து நாடு கடத்தப்பட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஆதரவு பெற்ற உதவி நிறுவனம் காசாவில் செயல்பாட்டை நிறுத்தியதாக அறிவிப்பு. இஸ்ரேல் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட காசாவில் உள்ள பலஸ்தீன மக்களுக்கு பல்வேறு உதவி நிறுவனங்கள் உதவி செய்து வந்தன. மனிதாபிமான அடிப்படையில் உணவுப் பொருட்கள், மருந்துகள் போன்றவற்றை வழங்கி வந்தன. இதில் காசா மனிதாபிமான பவுண்டேஷன் என்ற நிறுவனம் ஒன்று. இந்த நிறுவனம் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவு நிறுவனம் எனவும் சர்ச்சைக்குள்ளானது. கடந்த 6 வாரத்துக்கு முன்னதாக இஸ்ரேல் காசா அதாவது கமாஸ் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இதனால் உணவுப் பொருட்கள், மருந்துகள் போன்றவற்றை வழங்கி வந்தன. இதில் காசா மனிதாபிமான பவுண்டேஷன் என்ற நிறுவனமும் ஒன்று. இந்த நிறுவனம் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவு நிறுவனம் என சர்ச்சைக்குள்ளானது. கடந்த 6 வாரத்திற்கு முன்னதாக இஸ்ரேல் காசா அதாவது கமாஸ் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இதனால் விநியோக மையங்களை மூடியது. இந்நிலையில் காசாவில் நிறுவனம் மூடப்படுவதாக இன்று அறிவித்துள்ளது. காசா மக்களுக்கு உதவி வழங்குவதற்கு ஒரு சிறந்த வழி இருக்கிறது என்பதை காட்டும் எங்கள் பணியில் நாங்கள் வெற்றி பெற்றுள்ளோம் எனவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.